அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் நீண்ட நாட்களாக ஒரு பொருளின் மீது ஆசை வைத்திருக்கிறோம் அல்லது ஒரு விஷயத்தை நாம் அடைய வேண்டும் என்று எண்ணுகிறோம். இன்னும் அந்த ஒரு நாட்டம், அந்த ஒரு செயல் நடந்தால் நன்றாக இருக்கும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நிறைவேறவே இல்லை. நாம் ஆசைப்படக்கூடிய பொருளும் நமக்கு கிடைக்கவில்லை, நாம் ஆசைப்படக்கூடியவர்களும் நமக்கு கிடைக்கவில்லை அப்படின்னு ஒரு மிக சஞ்சலத்தோடு மிக கவலையோடு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கான ஒரு காணொளி தான். இந்த காணொளியை நீங்கள் முழுவதுமாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடியதாக, இன்னும் பலனளிக்கக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். இன்னும் இந்த ஒரு திக்கரை பார்ப்பதற்கு முன்னால் இந்த ஒரு திக்கரினால் கிடைத்த பலன்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படின்னு சொன்னால், ரொம்ப நாட்களாக எனக்கு ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்ற ஒரு ஆசை, ஒரு பொருளை வாங்கணும் அப்படிங்கிற நீண்ட நாள் ஆசை. ஆனால் அந்த பொருளை வாங்குவதற்கான தகுதியும் என்னிடத்துல இல்லை, அந்த பொருளை வாங்குவதற்கான பணமும் என்னிடத்துல இல்லை. அப்போ என்ன செய்கிறது அப்படின்னு நீண்ட நாட்களாக கவலையாகவே இருந்தேன். அப்போ கடைசி கட்டமாக சரி என்ன செய்கிறது, நம்மளால் வாங்கவும் முடியாது, நம்மளுக்கு யாரும் வாங்கியும் தர மாட்டாங்க, நம்ம கேட்கக்கூடிய ஒருத்தன் யாருன்னா, நமக்கு எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒருத்தன் யாருன்னா அல்லாஹ் ஒருவன் தான் அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு விட்டுட்டு அந்த ஒரு அல்லாட்ட கேட்டுகிட்டே அப்படியே விட்டுட்டேன். அந்த நேரம் பார்த்து எனக்கு ஒரு கித்தாபில் ஒரு திக்கர் தென்பட்டது. அது அந்த திக்கரை நான் பார்த்த உடனே எனக்கு அல்லாஹ்வே என்னுடைய கண்ணில் காட்டின மாதிரி எனக்கு இருந்துச்சு. இன்னும் அந்த ஒரு திக்கரில் என்ன இருந்துச்சுன்னு சொன்னால், நபி அவர்கள் எதுவெல்லாம் இன்னும் நபி அவர்களுக்கு எதுவெல்லாம் வேண்டுமோ, எந்த ஒரு நாட்டத்தை நினைக்கிறார்களோ அந்த நாட்டத்தை நினைக்க வேண்டும் பொழுதெல்லாம் அந்த நாட்டத்தை அவர்களுக்கு நிறைவேற்றி தர வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் ஒரு கட்டாயத்தில் இருக்கும் பொழுதெல்லாம் இந்த ஒரு திக்கரை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக புகாரி என்ற கித்தாபில் இந்த ஒரு திக்கர் இருந்துச்சு. அப்போ அந்த ஒரு திக்கரை சரி நாமும் ஓதி பார்ப்போம், நம்மளால் அந்த பொருளை வாங்க முடியாது, அதற்கான தகுதி நம்ம இடத்துல இல்லை, சரி நமக்கு கடைசி கட்டமாக வேறு என்ன செய்கிறது, இந்த ஒரு திக்கரை ஓதி பார்ப்போம், கிடைத்தாலும் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஆவலோடு ஒரு பேராசையோடு இந்த ஒரு திக்கரை நான் ரொம்ப நாளாக ஓதினேன். ஒரு மாத காலம் இந்த ஒரு திக்கரை நான் ஓதி வந்தேன். எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. என்னன்னு சொன்னால் இது கிடைச்சிருமா அப்படின்னு ஒரு நம்பிக்கை இல்லை. நான் ஒரு 10 நாள் ஓதினேன். அப்புறம் ரெகுலராக அதை ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. ரெகுலராக ஆட்டோமேட்டிக்காக அந்த இதை ஓதலைன்னு சொன்னால் அந்த இடத்த விட்டு என்னால் எந்திரிக்க முடியாது அந்த நேரத்தில். அப்போ ரெகுலராக இந்த ஒரு திக்கரை நான் ஓதி ஓதி அந்த ஒரு தேவைகளை அல்லாட்ட நான் எந்த ஒரு தேவையை ஆசைப்பட்டனோ அதை கேட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த ஒரு மாத காலம் கழித்து நான் எந்த பொருளை வாங்க முடியாது, எந்த பொருளுக்கு வாங்குவதற்கு தகுதி இல்லாதவனாக நான் இருந்தனோ அந்த பொருளே என்னுடைய கைக்கு அல்லாஹ் சேர்த்து விட்டான்.
அந்த ஒரு பொருளை வாங்குவதற்கான தகுதியும் என்னிடத்துல இல்லை, பணமும் இல்லை. ஆனால் அல்லாஹ் அந்த பொருளை என்னிடத்துல கொண்டு வந்து சேர்த்துட்டான். இதற்கான முழு ஒரு காரணம் என்னன்னு சொன்னால், நான் ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்ட அந்த ஒரு திக்ரு தான். ஆக கண்ணியமானவர்களே, உங்களினுடைய வாழ்விலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைகள் இருக்கும், அல்லது ஏதாவது ஒரு பொருளையோ அல்லது ஒரு நபரையோ நீங்கள் அடைய வேண்டும் ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த ஒரு பொருளை உங்களால் அடையாமல் இருக்கலாம், இன்னும் அடைவதற்கான எந்த ஒரு தகுதியும் இல்லாமல் இருக்கலாம். ஆக அந்த ஒரு பொருளை நீங்கள் அடைய வேண்டும், இன்னும் உங்களுடைய நாட்டங்கள் நிறைவேற வேண்டும் என்றால் இந்த ஒரு திக்ரை ஓதுங்கள். கண்டிப்பாக ஒரே மாதத்தில் அல்லாஹ் உங்களினுடைய நாட்டத்தை உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். அப்படிப்பட்ட அற்புதமான திக்ர் என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னக்கல் ஹல்லாக்குல் அலீம், அல்லாஹும்ம இன்னக கஃபூருல் ஹலீம், அல்லாஹும்ம இன்னக தவ்வாபுர் ரஹீம், அல்லாஹும்ம இன்னக ரப்புல் அர்ஷில் அலீம், அல்லாஹும்ம இன்னக்கல் பர்ருல் ஜவாதுல் கரீம், யுக்ஃபிருலி வர்ஹம்னி வஜ்பிர்னி வவஃபிக்னி வர்சுக்னி வஹ்தினி வநஜினி வஆஃபினி வஸ்துர்னி வலா துதுல்லினி வதஹில்னில் ஜன்னத்து பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். ஓதுவதற்கு மிகவும் இலகுவாக, இன்னும் மிகவும் கடினமாக தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய நாட்டங்கள் நிறைவேற வேண்டும், நீங்கள் ஆசைப்பட்ட அந்த ஒன்று கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த ஒரு திக்கரை ஓதுங்க. நிச்சயமாக ஒரே மாதத்தில் நீங்கள் எதை ஆசைப்பட்டீர்களோ அதை அல்லாஹ் உங்களிடத்தில் எனக்கு சேர்த்தது போன்று உங்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் சேர்ப்பான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.